கைகளில் நவீன ஆயுதங்களுடன் வலம் வருபவர்கள், கொலை கொள்ளை என எதையும் சர்வ சாதாரணமாக செய்பவர்கள், அவர்களுக்கென ஒரு தலைவன் என இவை அனைத்தையும் gangster என்று சொன்னவுடன் நம் நினைவிற்கு வருபவை. கபாலி படத்தில் காட்டப்பட்ட 43 கேங் போன்று இன்று உலக அளவில் அதிபயங்கரமான கும்பல்கள் செயல்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட 10 கொடூரமான கொலை கும்பல்களை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். Latin Kings. Latin Kings அமெரிக்காவில் வசிக்கும் ஸ்பானிஷ் பேசுபவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழுவாகும். 1940இல் சிக்காகோவில் தொடங்கப்பட்ட இந்த குழு தற்பொழுது 36 மாகாணங்களிலும் பரவி கிடக்கிறது. இந்த கும்பலுக்கு வருமானம் கடத்தல் மற்றும் ஒப்பந்த கொலைகள் மூலம் கிடைக்கிறதாம். த சிரிப்ஸ். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணத்தில் 1969இல் சிரிப்ஸ் எனப்படும் இந்த குழு தொடங்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்காகவே உருவானது என்றே சொல்லலாம். இவர்களது முக்கிய தொழிலே போதைப் பொருட்களை கடத்துவதாகும். இந்த கும்பலின் 30,000 உறுப்பினர்கள் கடத்தல் தொழிலை தங்களது முழு நேர தொழிலாக செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. த பிளட். த பிளட் எனப்படும் இந்த கும்பல் 1972இல் அதே லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணத்தில் உருவாக்கப்பட்டது. இவர்களது முக்கிய நோக்கமே த சிரிப்ஸ் கும்பலின் கொட்டத்தை அடக்குவதாகும். இவர்கள் போதைப் பொருட்கள் கடத்தல் மற்றும் வழிப்பறி போன்ற தொழில்களில் சிரிப்ஸ் கும்பலுக்கு பலத்த போட்டியாக கருதப்படுகின்றனர். ஓஜஸ். ஓஜஸ் கும்பலானது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் 1965இல் உருவாக்கப்பட்டது. ஓஜஸின் 4000 உறுப்பினர்கள் அமெரிக்காவின் 9 மாகாணங்களிலும் கனடா மற்றும் ஆஸ்திரேலியா நாட்டிலும் பரவி காணப்படுகின்றனர். ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் எனும் மற்றொரு கும்பலுடன் துப்பாக்கி சூடு நிகழ்த்தி பிரபலமடைந்த இந்த ஓஜஸ் கும்பல் வன்முறைக்கு பெயர் போனது. 18th Street gang. 18th Street எனப்படும் இந்த கும்பல் பலதரப்பட்ட சிறு சிறு குழுக்கள் இணைந்து உருவானதாகும். ஸ்பானிஷ் பேசுபவர்களை அதிக அளவு கொண்ட இந்த கும்பலானது 1960இல் லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணத்தில் உருவாக்கப்பட்டது. 18th street கும்பலானது பொதுவாக சில்ட்ரன்ஸ் ஆர்மி என்று அங்கு உள்ளவர்களால் பரவலாக அழைக்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த கும்பல் வயதுக்கு வந்த சிறார்கள் மற்றும் இளைஞர்களை மட்டுமே சேர்த்துக் கொள்கிறார்கள் என்பதே ஆகும். Hells Angels. Hells Angels எனப்படும் இந்த மோட்டார் வாகன கும்பலானது 1948இல் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள ஃபாண்டனா எனும் நகரத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது உலகளவில் பரந்து விரிந்துள்ள இந்த கும்பல் போதைப் பொருட்கள் கடத்துவது, பணம் பறித்தல், விபச்சாரம் என பல தொழில்களிலும் கொடிகட்டி பறக்கின்றனர். MS-13. மாரா சால்வட்ரூச்சா எனும் அமெரிக்காவை சேர்ந்த இந்த கும்பல் பொதுவாக MS-13 என்று அங்குள்ளவர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த கும்பல் கலிபோர்னியா மாகாணத்தில் தொடங்கப்பட்டாலும் இதில் பெரும்பாலானவர்கள் மத்திய அமெரிக்காவை சேர்ந்தவர்களாக உள்ளனர். மற்ற கும்பலை போல் பல்வேறு குற்ற நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபட்டு வந்தாலும் ஆள்கடத்தல் என்பது இவர்களது பிரதான தொழிலாக உள்ளது. இதற்கு எதிராக இருக்கும் அமெரிக்க எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் ராணுவ வீரர்கள் என பலர் இவர்களால் கொல்லப்படுவது குறிப்பிடத்தக்கது. காசா நோஸ்ட்ரா. காசா நோஸ்ட்ரா இது குற்றத் தொழில்களில் ஈடுபடும் மிகப்பெரிய கும்பலாகும். சுமார் 2,50,000 உறுப்பினர்களை கொண்ட இந்த கும்பல் 1800இல் இத்தாலியில் தொடங்கப்பட்டுள்ளது. உலகின் பல்வேறு பகுதியில் காணப்படும் இவர்கள் பொதுவாக சட்ட விதிகளை மீறுவதற்காகவே கடுமையாக தண்டிக்கப்பட்டு வருகின்றனர். Aryan Brotherhood.
நாசிச கொள்கை கொண்ட நியோ நாசி எனப்படும் குழுக்களால் 1964 உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆரியன் பிரதர்ஹுட் எனப்படும் கும்பல். சுமார் 10,000 உறுப்பினர்களை கொண்ட இவர்கள்தான் அமெரிக்காவின் சிறைகளில் நிகழும் கால்வாசி கொலை சம்பவங்களுக்கு காரணகர்த்தாவாக உள்ளனர். யக்குசா. ஜப்பானை பூர்வீகமாக கொண்ட இது ஒரு பன்னாட்டு கும்பலாகும். அது மட்டுமல்லாது 17ஆம் நூற்றாண்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த கும்பல் உலகிலேயே மிக பழமையான கும்பலாகும். உலகம் முழுவதும் போதைப் பொருட்களை கடத்தும் இவர்களது பிரதான தொழில் ஆள்கடத்தல் மற்றும் விபச்சாரமாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.